அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீ காரணமாக அமெரிக்காவுக்கு சுமார் பதிமூன்று லட்சம் கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் அமைந்துள்ளது. அந்த நகரத்தின் மத்தியில் ஹாலிவுட் பகுதி உள்ளது. அங்கு முன்னணி திரைப்பட நிறுவனங்கள், அவற்றின் திரைப்பட நகரங்கள் மற்றும் பல்வேறுபட்ட தொழில் ஸ்தாபனங்கள், உல்லாச விடுதிகள் அமைந்துள்ளன. இதன் காரணமாக ஹாலிவுட் திரையுலகின் தலைநகராக லாஸ் ஏஞ்சல்ஸ் விளங்குகின்றது. அமெரிக்காவின் சினிமா தயாரிப்புகள் மட்டுமல்ல, அமெரிக்காவின் மிகப்பெரிய வர்த்தக நகரமாகவும் லாஸ் ஏஞ்சல்ஸ் திகழ்ந்து வருகின்றது. கடந்த ஏழாம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸின் பாலிசேட்ஸ் பகுதியில் காட்டுத்தீ ஏற்பட்டது. மலைப்பகுதிகள் எளிதில் தீப்பற்றி எரியும் பைன் மரங்களால் காட்டுத்தீ மிக வேகமாக பரவியது. தற்போது பாலிசேட்ஸ், ஈட்டன், காட்ஸ், லிடியா ஆகிய பகுதிகளில் கட்டுக்கடங்காமல் காட்டுத்தீ பரவியுள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் சுமார் ஒரு கோடி பேர் வசிக்கின்றனர். இதில் காட்டுத்தீ பரவும் பகுதிகளிலிருந்து சுமார் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். காட்டுத்தீ காரணமாக இதுவரை பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் தீக்காயமடைந்துள்ளார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீயால் அமெரிக்காவுக்கு இதுவரை சுமார் இந்திய மதிப்பில் பதிமூன்று லட்சம் கோடி வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த பிரபல தனியார் வானிலை நிறுவனம் இந்த மதிப்பீட்டை வெளியிட்டுள்ளது. எனினும் அமெரிக்க அரசு அதிகாரிகள் இது குறித்து எந்த கருத்துக்களை தெரிவிக்காவிட்டாலும் கூட அமெரிக்காவின் உள்ளூர் பத்திரிகைகள் நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் வரை காட்டுத்தீயினால் சேதமுற்றிருப்பதாக செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். தண்ணீர் பற்றாக்குறையால் லாஸ் ஏஞ்சல்ஸில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் திணறல். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் மலைப்பகுதியில் கடந்த ஐந்து நாட்களாக காட்டுத்தீ தொடர்ச்சியாக பரவி வருகின்றது. கடுமையான காற்று காரணமாக காட்டுத்தீ பரவும் வேகம் அதிகரித்துள்ளது. மேலும் ஆங்காங்கே காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதி முழுவதும் கடும் புகைமூட்டம் நிலவி வருகின்றது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான்கு லட்சம் மக்கள் வெளியேற்றப்பட்டாலும் கூட பத்தாயிரம் வணிக கட்டடங்கள், முப்பதாயிரம் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், ஆடம்பர விடுதிகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளன. இந்நிலையில் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக காட்டுத்தீ அணைக்கும் பணியில் மிக பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. தீயை அணைப்பதற்கு போதுமான தண்ணீர் இல்லாமல் தீயணைப்பு வீரர்கள் தவித்து வருகின்றனர். இதனால் தீயை கட்டுப்படுத்த முடியாத சூழல் நிலவுகின்றது. இதுகுறித்து தீயணைப்புத்துறை தலைவர் ஆடம் வான் கெர்பன் கூறும்போது, சில தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் இல்லாமல் தவிர்த்து வருகின்றனர். தீயணைப்பு வீரர்களை நாம் மேம்படுத்த வேண்டும், மாற்றியமைக்க வேண்டும் மற்றும் சமாளிக்க வேண்டும் என்றார். இதற்கிடையே கலிபோர்னியாவின் உடைய கவர்னர் கெவின் நியூசம் கூறும்போது, காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள தீயணைப்பு வீரர்களுக்கு ஏற்பட்டுள்ள தண்ணீர் பற்றாக்குறை குறித்து விசாரணை நடத்தப்படும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் காட்டுத்தீ தொடர்ச்சியாக பரவி வரும் சூழ்நிலையில் தீயணைப்பு வீரர்கள் பல்வேறுபட்ட சாதனங்கள் இன்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பத்தாண்டுகளில் சிங்கப்பூர் நாட்டின் அதிபர் முதல் முறையாக அரசு பயணமாக இந்தியாவுக்கு வருகை தரவுள்ளார். தென்கிழக்காசிய நாடான சிங்கப்பூரின் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் வரும் ஜனவரி பதினான்காம் தேதியன்று அரசுமுறை பயணமாக இந்தியா வருகின்றார். இரு நாடுகளுக்கு மத்தியிலான இரண்டு முக்கிய திறன் மேம்பாட்டு ஒப்பந்தங்களை கையெழுத்திட வரும் அவர் ஜனவரி பதினெட்டு வரை இந்தியாவில் பயணம் மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிங்கப்பூரின் அப்போதைய அதிபர் டோனி டன் கிம் ஜாம் புதுடெல்லிக்கு வருகை தந்தார். அதன் பின்னர் கடந்த பத்தாண்டுகளில் சிங்கப்பூர் நாட்டின் அதிபர் இந்தியாவுக்கு வருவது இதுவே முதன்முறை. மேலும் இந்த பயணத்தின் போது புதுடெல்லியில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்களையும் அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். அதனைத் தொடர்ந்து புதுடில்லியிலிருந்து ஒடிசா மாநிலத்துக்கு செல்ல உள்ளார். அங்கு அவர் அம்மாநில முதல்வர் மோகன் சரண் மஜியை சந்திக்க உள்ளார். பின்னர் ஒடிசாவில் உள்ள புகழ்பெற்ற கோனர்க் கோயிலை அவர் பார்வையிட செல்கின்றார் என கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இந்தியா மற்றும் சிங்கப்பூர் மத்தியிலான ராஜதந்திர உறவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறுபதாவது ஆண்டை எட்டியுள்ள நிலையில் சிங்கப்பூர் அதிபர் தற்போது இந்தியா வரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவில் பரவும் மர்ம காய்ச்சல் மலேசியா, இந்தியாவிலும் அதிகரிக்கும் பாதிப்பு எண்ணிக்கை. நாடு முழுவதும் பரவி வரும் மர்ம காய்ச்சலால் சீனா கடுமையாக திணறி வருகின்றது. வெளிவரும் தகவல்களில் இந்தியா உள்ளிட்ட அண்டை நாடுகளிலும் பாதிப்பு எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அமைப்புகள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். சீனாவில் வேகமாக வியாபித்து வரும் எச் எம் பி வி தொற்று தற்போது சுகாதார நிபுணர்களை நடவடிக்கை எடுக்க தூண்டியுள்ளது. மட்டுமின்றி தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். தற்போது சீனாவின் அண்டை நாடுகளான இந்தியாவும் மலேசியாவும் இந்த தொற்று நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்திய மாகாணமான கர்நாடகா துரித நடவடிக்கை எடுத்துள்ளது. எச் எம் பி வி அறிகுறிகள் தென்பட்டால் பொது இடங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் அரசாங்கம் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மூவர் பாதிக்கப்பட்டுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் கூட்ட நெரிசலான பகுதிகளில் முகக்கவசங்களை அணியவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது கோவிட் வைரஸ் போன்று அபாயகரமானது அல்ல என நிபுணர்கள் கூறினாலும் பிரித்தானியாவில் இந்த வைரஸ் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த வைரஸ் முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நெதர்லாந்தில் அடையாளம் காணப்பட்டது. இது உலகளவில் ஒரு பொதுவான நோயாகும். சளி, இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சுத்திணறல் போன்றவை இதன் அடிப்படை அறிகுறிகளாக காணப்படுகின்றன. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களின் நோய் எதிர்ப்பு நிலைமையை பொறுத்து இந்த நோய் தீவிரமடையலாம் என்றும் மரணம் ஏற்படவும் கூட காரணமாகலாம் என்றும் சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். பிரித்தானியாவில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் டிசம்பர் மாதங்களுடன் ஒப்பிடுகையில் பாதிப்பு எண்ணிக்கை நான்கு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக பிரித்தானிய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சீன ட்ரோன்களுக்கு தடை விதிக்க அமெரிக்க அரசு தீர்மானம். சீனாவில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களை தடை செய்ய அல்லது கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்க வர்த்தக திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க வர்த்தக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க பாராளுமன்ற தெரிவுக்குழு நடத்திய விசாரணைகளின் ஊடாக வெளிநாட்டு தயாரிப்பு ட்ரோன்களால், குறிப்பாக சீனா உற்பத்தி ட்ரோன்களால் அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் நிலவுவதாக முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதனை அடிப்படையாக கொண்டு சீன தயாரிப்பு ட்ரோன்களை தடை செய்வது அல்லது கட்டுப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமெரிக்க வர்த்தக திணைக்களம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. அதேவேளை உளவு மற்றும் கண்காணிப்பு தகவல்களின் அடிப்படையில் அமெரிக்காவின் முக்கிய இராணுவ கட்டமைப்புகளுக்கு அருகில் சீன தயாரிப்பு ட்ரோன்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நடுக்கடலில் குழந்தை பிரசவித்த அகதிப்பெண் நடுக்கடலில் வெளியான நெகிழ வைக்கும் சம்பவம். மொரக்கோ நாட்டிலிருந்து ஸ்பெயினுக்கு சொந்தமான கனரி தீவுகள் நோக்கி அறுபது புலம்பெயர்ந்தவர்களுடன் படகொன்று பயணித்துக் கொண்டிருந்த போது படகில் பயணித்த கர்ப்பிணி பெண்ணொருவருக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. சிறிது நேரத்தில் சக பயணிகளின் உதவியுடன் அந்த பெண் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடுக்கடலில் பிறந்த பிள்ளையுடன் அந்த அகதி பெண் படகில் அமர்ந்திருப்பதை காட்டும் காட்சி புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. அந்த படகில் இருந்த பதினான்கு பெண்கள், நான்கு சிறுவர்கள் உட்பட அறுபது பேரையும் ஸ்பெயின் நாட்டு கடலோர காவல் படையினர் மீட்டுள்ளார்கள். குழந்தை பெற்றெடுத்த அந்த பெண்ணும் குழந்தையும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் இருவரும் நன்றாக இருப்பதாக அந்நாட்டு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்தை கைப்பற்ற பலத்தை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய கருத்துக்களுக்கு பதிலளித்த ஜெர்மன் அரசு தலைவர் இறையாண்மை எல்லைகளின் கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தினார். எல்லைகளை யாரும் மீற முடியாது, அனைத்து நாடுகளுக்கும் இது பொருந்தும். அளவை பொருட்படுத்தாமல் ரஷ்யாவில் உக்ரைன் படையெடுப்பை மீறப்பட்ட எல்லைகளுக்கு ஒரு தெளிவான எடுத்துக்காட்டு என்றும் சோல்ஸ் வலியுறுத்தியுள்ளார். எந்த நாடும் மற்றொரு நாட்டின் கொல்லைப்புறமாக இருக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். டென்மார்க்கும் ட்ரம்பினுடைய கருத்துக்களை உறுதியாக நிராகரித்திருப்பதுடன் கிரீன்லாந்து தொடர்பான ட்ரம்பின் சர்ச்சைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை எனவும் இவை சர்வதேச சட்டங்களை மீறும் செயற்பாடு எனவும் தன்னுடைய கண்டனங்களை வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் ட்ரம்ப் தொடர்ச்சியாக கிரீன்லாந்தை அமெரிக்காவில் சேர்ப்போம் என தெரிவித்த கருத்துக்கள் பல்வேறுபட்ட ஐரோப்பிய நாடுகளில் கண்டனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அக்டோபர் ஏழு தாக்குதலை தடுக்காமை மற்றும் தற்போது ஹமாஸ் இஸ்லாமிய போராளிகளுடன் நடைபெற்று வரும் போரில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றுக்கொள்ளாத சம்பவங்களினால் இஸ்ரேலிய இராணுவ தளபதிக்கு எதிராக பல கட்சிகளும் போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள். இந்நிலையில் நெதன்யாகு அரசும் இராணுவ தளபதியை நீக்கி புதிய இராணுவ தளபதியை நியமிக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போரில் நீண்ட அனுபவம் வாய்ந்த கெர்சி கலவியை உடனடியாக நீக்கி புதிய இராணுவ தளபதிகளையும் முக்கிய இராணுவ அதிகாரிகளையும் நியமிக்கும் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸின் செயற்பாட்டுக்கு எதிராக ஐடிஎஃப் இராணுவத்தின் முக்கிய தளபதிகள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார்கள். காசாவில் ஏற்கனவே இடம்பெற்று வரும் போரில் இஸ்ரேல் இராணுவம் நீண்ட காலமாக போராடி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கும் இராணுவ தலைமைக்கும் இடையில் பெரும் முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவ தலைமை பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்வதனூடாக பணைய கைதிகளை மீட்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்திருப்பது இஸ்ரேல் அரசின் நெதன்யாகு மற்றும் அமைச்சர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதுடன் நெதன்யாகு அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் இடையிலான முறுகலை வெளிப்படுத்தியுள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.